நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்க்கலாம். நமது உடலில் ஏற்படும் வீக்கங்களுக்கு பாட்டியின் எளிய மருந்துகள். வீக்கங்கள் சிறு குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் கீழே விழுந்தாலும் ஏதாவது அடிபட்டாலும் உடலில் வீக்கங்கள் உண்டாவது சகஜம். இந்த வீக்கங்களை பாட்டியின் எளிய வைத்திய முறைகள் மூலம் சரி செய்து விடலாம். நாட்டு மருந்து கடையில் நவச்சாரம் சிறிதளவு வாங்கி அதை வெந்நீரில் கலக்கி வீக்கம் கண்ட இடத்தின் மேல் தடவ வேண்டும். காய காய அதன் மேலேயே தடவி தடவி வந்தால் வலி நீங்கி வீக்கம் குறைந்துவிடும். தேங்காய் எண்ணெயுடன் அபினை குழைத்து வீக்கம் கண்ட இடத்தில் தேய்த்தாலும் குணம் உண்டாகும். வீக்கத்தின் மேல் புண் இருந்தாலோ தோல் உரிந்திருந்தாலோ இதை தடவக்கூடாது. அரை அவுன்ஸ் சூடத்தை 3 அவுன்ஸ் தேங்காய் எண்ணெயில் குழைத்து தடவுவதாலும் வீக்கங்கள் குறைந்துவிடும். வாதம், முட்டு வீக்கங்களும் இதை தடவுவதால் குணமாகிவிடும். கொத்தமல்லி கீரையை நன்றாக அரைத்து கெட்டியான பார்லிக்கஞ்சியில் போட்டு கொதிக்க விட்டு பின்பு அந்த கலவையை வீக்கங்கள் மேல் நன்றாக தடவி வர வீக்கம் தானாக மறைந்துவிடும். உங்கள் உடலில் ஏற்படும் வீக்கங்களுக்கு பாட்டியின் வைத்தியத்தை செய்து பார்த்து பயனை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஆரோக்கியத்துடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.